மக்கள் போராடுறான், அவன் உரிமைக்காக போராடுறான், அபகரிப்புக்கு எதிராக போராடுறான், சட்ட ஒழுங்கு சீர்கேட்டுக்கு எதிராக போராடுறான், மின்கட்டண உயர்வுக்கு எதிராக போராடுறான், துறை சார்ந்து பல பேர் போராடுறாங்க. அப்படி மக்கள் போராடக்கூடிய திண்டாடக்கூடிய ஒரு ஆட்சியாகத்தான் இந்த திமுகவின் ஆட்சி இருக்குது. பொதுவாகவே ஒரு பொது புத்தி உண்டு. திமுகவோட ஆட்சின்னா ரவுடிசம் தலைவிரிச்சாடும், கூலிப்படை கலாச்சாரம் பெருகிடும், சமூக அமைதி இருக்காது, ஒரு ஒழுங்கு இருக்காது அப்படின்னு. நான் கூட வந்து சொல்றாங்க போல இருக்கு, ஏதாவது சொல்லுவாங்க போல இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த ஆட்சியை பார்த்த பிறகுதான் உண்மையிலேயே திமுக ஆட்சி எவ்வளவு மோசமான ஆட்சி என்பதற்கான சான்றாக விளங்குது. ஏன்னா காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு என்ன வேலை? நாங்க இரும்புக்காரன் கொண்டு ஒடுக்குவோம். யாரை ஒடுக்குவ? யாரை ஒடுக்குவ? கிளி சோசியம் பாக்குறவன், பஞ்சு மிட்டாய் விற்கிறவன், மீம்ஸ் போடுறவன், யூடியூப்ல வீடியோ போடுறவன், ட்விட்டர்ல பதிவு போடுறவன். நாங்க கண்காணிப்போம். யார யார கண்காணிப்ப? திமுக விமர்சிக்கிறவன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான், பின்புலம் என்ன, அவனுக்கு என்ன மாதிரி சிக்கல் இருக்கு, இதைத்தான் கண்காணிப்பேன். உளவுத்துறை கண்காணிச்சு கொடுக்கும், காவல்துறை வந்து உடனடியாக ஏதாவது பண்ணும். இதுதான் உளவுத்துறை காவல்துறை வேலையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் முதலமைச்சருக்கு ஏதாவது ஒண்ணு தெரியுதா? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி. உங்க ஆட்சியை குறை சொல்ல கொம்பன் வரணும், நோந்தானே போதும். ஆட்சி எந்த லட்சம்னா ஒரே ஒரு சான்றுதான். நெல்லையில ஒரு பேருந்து பயணம், பேருந்துல வந்து கான்ஸ்டபிள் ஏறுறாரு. ஏறின உடனே அந்த கண்டக்டர் டிக்கெட் எடுங்கிறாரு. இல்ல நான் எடுக்க மாட்டேன், விதி இல்லைங்கிறாரு. அந்த கான்ஸ்டபிளுக்கும் கண்டக்டருக்கும் வாய் தகராறு, ரெண்டு பேருக்கு. அந்த ரெண்டு பேருக்குமான வாய் தகராறு அடுத்த மூன்று நாள் தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்குது. போக்குவரத்து அமைச்சகமும் காவல்துறை அமைச்சகமும் மோதிக்குது. தமிழ்நாடு முழுக்க அரசு பேருந்து ஓட்டுநர் மீது நடத்துனர் மீது வழக்க போடுறான். கேட்டா நீ சீட் பெல்ட் போடல. இல்லைங்க சீட்டுக்கு பெல்ட்டே இல்லைங்க, அது ஏன் பிரச்சனை இல்லை, நான் சீட் பெல்ட் போடலன்னு வழக்கு போடுவேன். நீ வந்து சீருடை வந்து அயன் பண்ணல, நீ ரெண்டுக்கும் தள்ளி அடிச்சிருக்க அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க கேச போடுற. கேச போட்ட பிறகு மூணு நாள் கழிச்சு அந்த கண்டக்டரையும் அந்த கான்ஸ்டபிளையும் தேடி பிடிச்சு ரெண்டு பேரும் கண்கள் பணிக்க, இதயம் இனிக்க, காதல் கசிந்துருகி கட்டி பிடிச்சு தேநீர் குடிச்சு சியர்ஸ் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சமாதான படலம் அரங்கேறிய பிறகு அந்த காணொலி வெளியிட்ட பிறகு வழக்குகளை போல திரும்ப போடுறேன். இது ஆட்சியான நாடகமாடா? ஒரு கான்ஸ்டபிளுக்கு ஒரு கண்டக்டருக்கும் ஒரு சின்ன வாய் தகராறுனா ரெண்டு அமைச்சகத்துக்கு இடையான மோதலாக எப்படி வெடிக்குது?
ஒண்ணு மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு, இன்னொன்னு மாநில அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கு அப்படின்னா அந்த முரண்பாட்டை புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ரெண்டுமே மாநில அரசின் கட்டுப்பாட்டுல இருக்குது. ஆனாலும் போக்குவரத்துறையும் காவல்துறையும் மோதிக்குது. இந்த லட்சத்தை சட்ட ஒழுங்கு இருக்குது. தமிழ்நாட்டின் சட்ட ஒழுங்கு எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, ஆணவ கொலைகள், பாலியல் வன்கொடுமைகள் தமிழ்நாடு முழுக்க வன்முறை களமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனா சொல்றேன், நாங்க சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருக்கோம். என்ன சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருக்க? என்ன சிறப்பான ஆட்சி? நீ திமுக பேசுவன ஒடுக்கிற, நீ ஒடுக்குற, அதுல அவங்களுக்கு கிளப்பி அவனை முடிச்சு விடலாம்னு நினைக்கிறேன். எத்தனையோ குற்றங்கள். நான் கொஞ்சம் வித்தியாசப்பட்டவன். என்ன வித்தியாசப்பட்டவன்னா, உலகத்திலேயே ஒரு ஆணால காதலிச்சு ஏமாத்தப்பட்டவன் புகார் சொல்லப்பட்ட ஒரே ஆள் நான் தான். திருச்சி சூர்யாவை நான் காதலிச்சு ஏமாத்திட்டேன். இதை பரப்பிட்டு இருக்காங்க. எவ்வளவு அவ்வளவு அவலமா இருக்கு பாருங்க. பெகாசஸ்னு ஒரு விவகாரம், தனிப்பட்ட உரையாடல திருடுறாங்க, பிரைவேசி இல்ல, பாஜக அப்படி பண்ணுது, இந்த நாட்டுல தனி உரிமைக்கு கூட பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு கேட்டா இதே திமுக. ஆனால் தனிப்பட்ட அலைபேசியின் உரையாடல்களை திருடி வெளியே வர்றான். எவ்வளவு அயோக்கியத்தனம். உனக்கு என்ன நினைக்கிற? திமுக பேசக்கூடாது, திமுக கேள்வி கேட்கக்கூடாது, திமுக கண்டிக்க கூடாது, திமுக தான் போடக்கூடாது. செய்வோம்டா, இன்னும் வீரியமா செய்வோம். நீ எத்தனை அவதூறுகளை இப்ப எத்தனை முடிச்சு விட்டுருவ? நீ வடிவேல் சொல்ற மாதிரி சோத்துல அடி வாங்கி சேத்துல அடி வாங்கி வச்சுக்கிற மாதிரி நீ உச்சபட்சமான அவதூறுகளை கிளப்பு, வழக்க போடு, அடக்குமுறை பாய்ச்சு, நாங்கள் இன்னும் வெறியா மாறுவோம். நாங்க ஒன்னுட்ட அதிகாரம் இருக்குது, மாநிலத்துல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் நூத்தி அறுபது சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, அதிகார வர்க்கம் இருக்குது, பணபலம் இருக்கு, படைபலம் இருக்கு, ஊடக வெளிச்சம் இருக்கு, மத்திய நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க, பாஜகவோட கள்ள உறவுல இருக்கு, இவ்வளவு இருக்கு. நாம் தமிழர் கட்சியில அதிகாரம் இல்ல, சட்டமன்ற உறுப்பினர் இல்ல, பாராளுமன்ற உறுப்பினர் இல்ல, ஊடக வெளிச்சம் இல்ல, காசு பணம் இல்ல, எதுவும் இல்ல. ஆனா நாங்க திமிரா நிக்கிறோம். நீ நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சின்னு பதற. உன்னோட கையாளத்தனம், ஐயா ஸ்டாலினோட கோழைத்தனம். வேற என்ன சொல்லணும்? நாட்டுல எதுவுமே பிரச்சனை இல்லைங்க. நாட்டுல பிரச்சனை தெரியுமில்ல, கருணாநிதி பத்தி ஒரு பாடல் போட்டதான் பிரச்சனை. மற்றபடி நாடு எல்லாம் அப்படியே சுபிட்சமா இருக்கு, அமைதி பூங்காவா திகழுது. எவ்வளவு பெரிய கொடுமை. போன ஆண்டு இருபத்தி மூணு பேர் இறந்து போறேன் கள்ளச்சாராய மரணத்துல. இருபத்தி மூணு பேர் இறந்து போனப்ப அன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, நாங்க இரும்புக்காரங்க மட்டும் ஒடுக்குவோம், அப்புறம் அதிகாரிகளை இடமாற்றம் செய்வோம், நாங்க யாரையும் சும்மா விட மாட்டோம். இது இந்த ஆட்சியில இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேர் செத்து போனப்ப. இப்ப மறுபடியும் பார்த்தா கள்ளச்சாராயம் குடிச்சு கருணாபுரத்துல, கள்ளக்குறிச்சி பக்கம் கருணாபுரத்துல வந்து அறுபத்தாறு பேர் செத்து போறேன். அந்த அறுபத்தாறு பேர் செத்ததுக்கு பொறுப்பேற்க வேண்டியது யார்? தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின். காவல்துறை யார் பக்கம் இருக்கு? உளவுத்துறை யார் பக்கம் இருக்கு?
அந்த கள்ளச்சாராயம் விற்கிற இடத்துல இருந்து இருநூறு மீட்டருக்குள்ள காவல் நிலையம் இருக்கு, இருநூறு மீட்டருக்குள்ள நீதிமன்ற வளாகம் இருக்கு. காவல்துறை தெரியாம உளவுத்துறை தெரியாம அவன் கள்ளச்சாராயம் வித்துக்க முடியுமா? முடியாது, வாய்ப்பு இல்லை. சாதாரண அந்த வீதியில ஒரு பானிபூரி கடை போடணும், ஒரு தள்ளி வண்டி கடை போடணும், இல்ல ஒரு சாப்பாட்டு கடை போடணும்னா காவல்துறை ஒப்புதல் இல்லாத அனுமதி இல்லாத போட முடியாது. அதுவும் இல்லாம வார கணக்குல இல்ல மாச கணக்குல இல்ல நாள் கணக்குல கப்பம் கட்டணும், மாமூல் விடணும். இதெல்லாம் கொடுத்தாதான் ஒரு சாதாரண பானிபூரி கடை கூட அவன் போட முடியும். ஆனா அப்படி இருக்கப்ப கள்ளச்சாராய விற்பனைங்கிறது அரசுக்கு தெரியாம இருந்துச்சுங்கிறது அயோக்கியத்தனம். ஒரு நாள் வாய்ப்பு இல்லை. அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு முதல் நாள் வந்து சுரேஷ் ஒருத்தன் இறந்து போறேன். இறந்து போனது அடுத்து அடுத்து ரெண்டு பேர் இறந்து போறேன். மொத்தம் மூணு பேர் செத்து போறாங்க. மூணு பேர் செத்து போன பிறகாவது அங்க இருக்க மக்கள்கிட்ட போய் கள்ளச்சாராயம் யாராவது குடிச்சிருந்தீங்கன்னா உடனே அரசு மருத்துவமனைக்கு விரைங்க, உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு ஒரு விழிப்பூட்டலை ஒரு எச்சரிக்கை செய்திருந்தால் கூட பாதி பேரை காப்பாற்றிருக்க முடியும். ஆனா மூணு பேர் சாகிற வரைக்கும் இது கள்ளச்சாராய மரணம்னு சொல்லாம மூடி மறைத்தது திமுக அரசு. அப்ப என்னது, வாந்தி வலிப்புல செத்து போயிட்டான் அப்படின்னு மூடி மறைக்க முயற்சி பண்றான். அந்த வாந்தி வலிப்புல செத்து போயிட்டான் மூடி மறைக்க முயற்சி பண்ற வேலையில அந்த சாவுக்கு வந்தவன் கள்ளச்சாரத்தை குடிச்சிடுறான். இதன் விளைவாக அறுபத்தாறு பேர் செத்து போயிட்டான். ஆனா அரசு சொன்னது, நாங்க வந்து என்ன பண்ணணுமோ பண்ணமுங்க. என்ன பண்ண, என்ன பண்ணி கிழிச்ச? கேட்டா டாஸ்மாக மூடனா, டாஸ்மாக மூடனா கள்ளச்சாராயம் பெருகிடுங்கிறான். டாஸ்மாக்கில் தான், டாஸ்மாக தான் கள்ளச்சாராயம் உருவாகுது. ஏன்னா உன்னோட டாஸ்மாக்கு நீ வீதிக்கு வீதி திறந்து வச்சிருக்க, அவன் போய் காலையில பொழுது புலந்தவங்க குடிக்கிறான், மாலை பொழுது சாயந்தரம் குடிக்கிறான், மதியம் குடிக்கிறான், குடி நோயாளியா மாறுறான், கை நெடுக்குது, குடிக்காம இருக்க முடியல, வேலைக்கு போக மாட்டேங்கிறான், வீட்டுல இருக்கிற காசு எடுத்துட்டு போறான், பண்ட பாத்திரத்தை விற்கிறான், அப்ப காசு முடிஞ்சு போனா பொண்டாட்டியோட நகையை விற்கிறான், பொண்டாட்டி கிடைக்கிற பணத்தை பறிக்கிறான். இப்படி தொடர்ச்சியாக குடிக்காமல் இருக்க முடியாது என்ற நிலையை எட்டிய ஒருவன் மலிவு விலையில முப்பது ரூபாய்க்கு நாற்பது ரூபாய்க்கு சாராயம் கிடைக்குதான்னு தேடி போறான். அந்த மலிவு விலை சாராயத்தை கள்ளச்சாரத்தை குடிச்சு சாகுறான். இதுக்கு மூலம் எது? டாஸ்மாக். டாஸ்மாக்கை மூடாது, மதுபான கடையை மூடாது, கள்ளச்சாரத்தை ஒழிக்க முடியாது. தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேரை குடி நோயாளியாக இந்த அரசு மாத்திருச்சு. ஒரு கோடி பேர், ஒரு கோடி குடி நோயாளி இருக்கான். அப்ப அவனுக்கு டாஸ்மாக் சாராயம் இல்லைன்னா அடுத்த கட்டமாக கள்ளச்சாரத்தை நாடுவான். இவ்வளவுதான். அப்ப என்ன, கள்ளச்சாரத்தை ஒழிக்கணும், டாஸ்மாக் கடைகளை மூடணும், இதுதான் தீர்வு. ஆனா மதுபான கடையை மூட முடியாது, இதே திமுக அரசு சொல்லுது. கேட்டா நாங்க அண்ணாவின் வழி ஆட்சி நடத்துறோம்.